ராமேஸ்வரம் மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி ஆறாவது நாள் வேலைநிறுத்தம் மற்றும் தங்கச்சிமடத்தில் இரண்டாவது நாளாக மீனவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீனவர்கள் நாற்பத்தி இரண்டு பேருடன் எட்டு விசைப்படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். படகுகளில் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்து மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி ராமேஸ்வரத்தில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போராட்டம் இன்றுடன் ஆறாவது நாளாக நடைபெற்று வருகிறது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மற்றும் சார்பு தொழிலாளர்கள் என இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி தங்கச்சிமடம் வலசை பேருந்து நிறுத்தம் அருகே நேற்று உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டனர். இந்த போராட்டம் இரவு வரை நீடித்தது. இன்று சனிக்கிழமை முதல் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டு காத்திருப்பு போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக மீனவ சங்க தலைவர்கள் ஜேசுராசா, சகாயம், எமிரேட் உள்ளிட்டோர் அறிவித்துள்ளனர். தங்கச்சிமடத்தில் மீனவர்கள் தொடர்ந்து போராட்டம் மேற்கொண்டு வரும் நிலையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
உனக்கு ஒரு பிரச்சனைடா.